எங்க போன, எங்க போன? 50 ஆண்டு காலம் தெரியலையா, தெரியலையா? ஆக்கிரமிப்பு எண்ணிதானே?
அப்படிக்கா போய் பேரிகேட் பக்கமா போய் அப்படிக்கா போயிடுங்க.
தெரியலையா, தெரியலையா? சாதாரண மக்களை நகருக்கு வெளியிலே அப்புறப்படுத்துவாரே ஒரு போதும் அனுமதியோம். பிச்சை அல்ல, பிச்சை அல்ல, நீங்கள் போடும் பிச்சை அல்ல. சலுகை அல்ல, சலுகை அல்ல, நீங்கள் கொடுக்கும் சலுகை அல்ல. உரிமைதானே, உரிமைதானே. நிலம் என்பது, நிலம் என்பது உரிமைதானே. உரிமை பறிபோனால் உயிரே போனாலும் ஒன்றாய் நின்று போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வாழ்வாதார உரிமையை பாதுகாக்க போராடுவோம். வென்றிடுவோம், வென்றிடுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, நினைவில் கொள், நினைவில் கொள். உழைக்கும் மக்கள் ஒன்றுபட்டால் கோட்டை சுவர்கள் தூள் தூள். நினைவில் கொள், நினைவில் கொள். சென்னை நகரமே ஆக்கிரமித்து, ஆக்கிரமித்து வியாபாரம் செய்த போது தமிழக அரசே, தமிழக அரசே, தெரியலையா, தெரியலையா? நாட்டை போட்டு விட்ட போது ஐடி நிறுவனங்களுக்கு வியாபாரம் பண்ணி விட்ட போது தெரியலையா, தெரியலையா? ஆக்கிரமிப்பு தெரியலையா? 10 ஏக்கரில், 10 ஏக்கரில் அந்த காஞ்ச மக்கள் அப்புறப்படுத்த துடிக்கின்ற அதிகாரிகளே வெளியேறு.
அதுக்காக நாங்க பேசிட்டு இருக்கிறோம். பத்திரம் என்னன்னா, நான் என்ன சொல்றேன், எடுத்தா 265 ஏக்கர் எடுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, 265 ஏக்கர் எடுத்தாதான் இதுடைய நீர்பிடிப்பு பகுதி. என்ன புரிஞ்சுங்களா? சும்மா வந்து இங்க இருக்க மக்கள் வந்து ஏரிக்கரை, இது வந்து மண்ணு. நாங்க வந்து தண்ணியில வாட்டர் சோர்ஸ்ல யாரும் மடக்கி உட்காந்து இல்லை. வாங்கிட்டு வந்தவங்க எல்லாருமே டாக்குமெண்ட் இருக்கு, ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் நான் காட்டுறேன். 74ல எங்க அப்பா இந்த இடத்த வந்து வாங்கியிருக்காரு. அதோடைய ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட், ஒரிஜினல் டாக்குமெண்ட் நான் எடுத்து வந்திருக்கேன். அதை வந்து சைதாப்பேட்டை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நாங்க நல்லா புரிஞ்சுக்க, பதிவு பண்ணியிருக்கோம். அந்த இடம் வந்து ஏரி கரைக்கு ஃப்ரண்ட்ல இருக்கு. என்ன புரியுதுங்களா? ஏரி கரைக்கு ஃப்ரண்ட்ல இருந்த இடம் நிறைய இடத்த வந்து அப்படிதான் சொல்றாங்க. இது வந்து ஏரி சர்வே நம்பர். இன்னைக்கு வரைக்கும் சப்டிவிஷனே பண்ணல. நான் சொல்ற புரியுங்க. 265, அதான் 223/1 சொல்லிடுறேன். 223/1 வந்து இது வரைக்கும் சப்டிவிஷனே பண்ணலங்க. சப்டிவிஷனே பண்ணாம இவங்க எப்படி இதை வந்து எடுப்பாங்க? யாருக்குமே வந்து தற்காலிக பட்டா தான் கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே. ஹவுசிங் போர்டு கூட NH பண்ண வந்து தற்காலிக பட்டா கொடுத்துருக்காங்க. இது ஆதாரம் பாருங்க. கொடுத்துட்டாங்கன்னா எல்லா அதிகாரி பாருங்க. இது வந்து அரசாங்கம் நினைச்சா, அரசு நினைச்சா எங்களுக்கு பண்ணலாம். இன்னைக்கு வந்து படகு விடுறோம், நாங்க வந்து பார்க்கிங் பண்றோம்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை வந்து இங்க பாருங்க, 60 ஆண்டு காலமாக எங்களுடைய போராட்டம் இது. சாதாரண போராட்டம் கிடையாது. இங்க வந்து இன்னைக்கு மக்கள் எல்லாருமே அடி வாங்கிட்டு நானே வரத்துக்கு விருப்பம் இல்லாத ஒதுங்கி நின்னேன். ஏன் தெரியுங்களா? இதுல வந்து அரசியல் நிறைய நடக்குது. இதுல நான் வந்து யாருமே கட்சிக்காரனா பேசுறேன். இங்க இருக்கிற எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க இங்க. இன்னைக்கு வந்து இது வந்து பெரிய புரட்சியாகும். இங்க பாருங்க, கோர்ட் ஆர்டர், இது எல்லாருக்கும் ஒரு காப்பி கொடுக்குறேன். இதுங்க அடுத்தது லாஸ்டா கலெக்டர், இதை பொண்ணு கலெக்டர் என்ன பண்றாரு பாருங்க. ரொம்ப அதுல எல்லா லெட்டரும் இருக்கு பாரு. இல்ல இல்ல இல்ல, ஈஸிலாம் காட்டுறேன், ஒரிஜினல் டாக்குமெண்ட் காட்டுறேன். அப்புறம் எல்லாரையும் சாவ சொல்றீங்களா என்னன்னு தெரியல. இவ்வளவு மக்களை ஓட்டு போட்டு இத்தனை வருஷமா 40 ஆண்டு காலமா எத்தனை இன்னைக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாரையும் உருவாக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் ஒதுங்கி நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா வேலத்துல வந்து ப்ரெஷரு. என்ன புரியுதுங்களா? இதுவே ஏடிஎம்கே பீரியட்ல கூட நாங்க எவ்வளவு பரிந்துரை பண்ணி எத்தனையோ இடத்துல போயிட்டு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனா அண்ணெல்லாம் எல்லாருமே செய்யறாங்க. எங்களுக்கு வந்து எங்க மக்கள், எங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி இவங்க எல்லாருமே, இவங்க யாரும் வெளியெல்லாம் கிடையாது. இப்ப வந்திருக்க அண்ணன் கூட எங்க அண்ணன் மாதிரி தான். என்ன புரியுதுன்னா, நாங்க யாரையும் தப்பா சொல்ல கிடையாது. ஆனா எந்த ஆட்சியாளருமே எங்களுக்கு வந்து 60 ஆண்டு காலமா எதுவுமே செய்யலைங்க. இதோ பாருங்க, கலெக்டர் வந்து தாசில்தாருக்கு அமிச்ச லெட்டரு. இன்னைக்கு தாசில்தார் தான் வந்து இங்க வந்து கணக்கெடுக்கிறாரு. எங்களுக்கு என்ன லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு பாருங்க. பரிந்துரை பண்ணுங்க இந்த கோர்ட் ஆர்டரை வச்சு கன்சர் ஆர்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க இல்லையா? எங்களுக்கு அவங்களுக்கு அலாட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க இல்ல, ஹவுசிங் போர்டில் சேர்த்துருக்கீங்களா, குடிசை மாற்று சேர்த்துருக்கீங்களா, ஏன் இதை சேர்க்கல, என்ன புரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹை கோர்ட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல இக்பால் சிவஞானம் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல வாங்கின ஆர்டர் 2012ல நான் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த அதிகாரி இதை மதிச்சாங்க? 2018ல கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்காரு. இது பாருங்க, இது வந்து ஒரிஜினல் கடிதம் தலைவருக்கு வந்திருக்குது, சங்கத்து தலைவருக்கு. அப்போ எங்களுடைய சங்கம் வந்து சாதாரண சங்கம் கிடையாது. 20 ஆண்டு காலமாக நாங்க எல்லாம் சங்கம் வச்சிருக்கோம். இங்க சங்கம் நடத்தி இப்போ நாங்க எல்லாம் பண்ணிருக்கோம். நாங்க என்ன சொல்றோம்னா, இதே வேளச்சேரியில 2 ஏக்கரு, இந்த பக்கம் 1.5 ஏக்கர் இருக்கு.
இது அரசாங்க இடம். இதே இன்னொரு சங்கத்துக்கு என்ன பண்றீங்க? மாற்று இடம் கூட கொடுக்குறீங்களா இல்லையா? மாற்று இடம் அம்பேத்கர் நல சங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க பேபி நகர்ல. அதை வந்து அதே கவர்மெண்ட் தான் கேன்சல் பண்ணிருக்கு. இதெல்லாம் இந்த அரசாங்கம் தெரியாதா? அப்ப எவ்வளவு இடம் வச்சிருக்கீங்க? இது என்ன ஆக்குபை பண்றீங்க? எப்படி சொல்றீங்க? நாங்க அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்ல, லேப்டாப் இதுல கார்ல இல்ல, கார்ல சரி பரவாயில்ல, நான் எடுத்து வரேன்.
அது எடுத்து காட்டுங்க. நீங்க பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஒரிஜினல் டாக்குமெண்ட் காட்டு. அதை காட்டு. இருங்க. இதோடைய காப்பி எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன். நீங்க கேட்டுங்க, யாருமே இங்க வந்து கலைஞ்சு போக மாட்டாங்க. இதை வந்து எடுக்கவும் முடியாது. இதை வந்து உறுதியா சொல்றேன். இதை வந்து அரசியலாக்காதீங்க தயவு செய்து.
நீங்க இப்ப யாருமே அந்த குடும்ப அட்டையை கொண்டு போய் அந்த கவர்மெண்ட்ல இருந்து வர்றவங்களுக்கு WRDL கொடுக்க கூடாது, சரியா? யாரா நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அவங்க வீட்டை பதிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. நமக்கு என்னன்னு இருக்க கூடாது. ஒரு குடும்பம் கூட நம்ம வந்து அந்த ஒரு அட்டையை நம்ம கொடுக்க கூடாது, சரிங்களா? அதுக்கு நீங்க எல்லாமே கரெக்டா துணையா இருக்கணும். நம்ம விளையாட உட்காந்து இன்னைக்கு ஃபுல்லா உங்களுடைய இதுலதான் நம்ம வந்து ஃபுல்லா இந்த இதுலதான் நீங்க கான்சென்ட் பண்ண ஃபுல்லாவே, புரிஞ்சுங்களா எல்லாமே?
தினமலர் நாளைக்கு 50 பேர் கைது.
நகரம் முழுக்க ஏரி கேரி மீது நாடு எழுப்பப்பட்டுள்ளது.